திறமை திறம்பட செஞ்சுட்டு இருக்காங்க. பட் இந்தியா, அமெரிக்கா சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, எடுக்கக்கூடிய அந்த ராணுவ நடவடிக்கையை நிறுத்தவே போறதில்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா இதே ஒரு ஹேபிட், இங்கே ஏதாவது ஒரு தீவிரவாத வேலையை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கே ஓடி போய் எங்ககிட்ட அணுகுண்டு இருக்கு, இங்கே பதட்டம் ஆகுது, பிராந்தியம் பதட்டம் இருக்கு அதுன்னு சொல்லிட்டு நம்மளோட சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள், மாலத்தீவு, இலங்கை போன்ற நாடுகள், இன்க்ளூடிங் பங்களாதேஷ், கம்ப்ளீட்டாக சைலண்டாக இருக்காங்க. இதில் யாருமே இந்தியாவுக்கு எதிராக போயிடக்கூடாதுன்றதுல ரொம்ப க கவனிப்பாக இருக்காங்க, இன்க்ளூடிங் முகமது யூனுஸ். ஏன்னா இந்த இடத்துல நம்ம யாரையும் விட்டுட்டு போக முடியாது, கடந்தும் போக முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று யுத்தம் நடந்தபோது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய உதவியை இலங்கை செஞ்சது. அதற்கு கைமாறா இவங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழப்போர் நடக்கும் பொழுது எல்டிடிக்கு எதிரான நடவடிக்கையில் இவங்களும் ஒரு பெரிய உதவியை செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு அந்த பப்பெல்லாம் வேகாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா நம்மள இருக்கக்கூடிய பலம் வேற, இந்தியா கிட்ட பகச்சுக்கிட்டா என்ன ஆகும் அப்படின்றத இன்னைக்கு வரக்கூடிய நாடுகள் கன்க்ளூடாவே பார்ப்பாங்க. இது நம்ம இந்தியர்கள் அப்படின்னு சொல்லி பெருமையா